வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து ஒரு புது டாபிக் எடுத்து பேசலாம்னு நினச்சேன். நேற்று வரைக்கும் forty eight laws of power வினோதோட பேசிகிட்டு இருந்தேன். வாழ்க்கையை நான் நிறைய வாட்டி கிரிக்கெட்டோட கம்பேர் பண்ணியிருக்கேன், பல ஸ்போர்ட்ஸோட கம்பேர் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு. பட் வாழ்க்கைக்கும் கிரிக்கெட் மேட்சுக்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது கிரிக்கெட் மேட்சாக இருக்கட்டும், டென்னிஸ் மேட்ச் இருக்கட்டும், இல்லை ஒரு ஃபுட்பால் மேட்ச், எனி ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த டிஃப்ரென்ஸ் எதை பற்றிங்கிறது தான் இன்றைக்கி பேச்சு. அண்ட் அது ரொம்ப இம்பார்ட்டண்ட் டிஃப் டிஃப்ரென்ஸ். வாழ்க்கையில் மேக்ஸ்லேருந்து ஒரு கான்செப்ட் பாரோ பண்ணோன்னா ஃபைனைட் அண்ட் infinite games இருக்குது. ஃபைனைட் கேம்ஸ்னால் ஒரு பிகினிங் இருக்கும், ஒரு மிடில் இருக்கும், ஒரு எண்ட் கேம் இருக்கும், முடிஞ்சிடும். இப்போ பாகிஸ்தானோ நம்ம ஆடுறது வந்து finite game. ஒரு டி டுவெண்ட்டி மேட்ச்னால் இருபது ஓவர் ஃபஸ்ட்டு பாகிஸ்தான் ஆடுவாங்க, நம்ம அந்த இருபது ஓவரில் சேஸ் பண்ணுவோம், முடிஞ்சு போயிடுச்சு, கை தட்டி எல்லோரும் முடிஞ்சிருவோம். ஆனால் அதே பாகிஸ்தானோட நம்மளோட ரிலேஷன்ஷிப்புங்கிறது இன்ஃபைனைட். நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் ஆரம்பித்த ரிலேஷன்ஷிப் இன்றைக்கி வரைக்கும் போயிட்டே இருக்குது. இதில் ஒரு மூணு நாலு வாட்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டோம், ஃப குண்டை போட்டுக்கிட்டோம், வீசிக்கிட்டோம். நம்ம அவங்க கண்ட்ரியை ரெண்டாக உடைச்சோம். அவன் நம்மளை ரெண்டு குத்துவான், நம்ம ரெண்டு நாலு குத்துவோம். இது ஒரு infinite game. இந்த கேம் நாளைக்கோ இன்றைக்கோ முடியாது. அவன் ஒரு மூவ் பண்ணால் நம்ம ஒரு மூவ் பண்ணணும், கவுண்டர் பஞ்ச் போயிட்டே இருக்கும். அந்த கேமில் வந்து எவ்ரிடே நம்ம என்ன ஆடுறோங்கிறது இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம கவர்மெண்ட் என்ன மூவ் பண்ணுறதுங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட் மூவ். இந்த ஏசியா கப்பில் இந்தியா ஆடணுமா ஆடக்கூடாதான்னு டிசைட் பண்ணது வந்து ஒரு இன்ஃபைனைட் கேமில் ஒரு மூவ். இந்த இன்ஃபைனைட் கேமோட மூவ் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கைங்கிறது ஒரு infinite game. நீங்கள் எக்ஸாம் படிக்கிறதுங்கிறது finite game. எக்ஸாமுக்கு ஒரு டேட் இருக்கும், அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. எக்ஸாம் பேப்பர் வரும், அந்த எக்ஸாமை மூணு ஹவர் எழுதுவீங்க. அந்த மூணு ஹவர் எழுதினப்புறம் நீங்கள் பாஸாக ஃபெயிலான்னு உங்களுக்கு சொல்லிடுவாங்க. கொஞ்ச நாளைக்கு நீங்கள் வெயிட் பண்ணணும், ஒரு மாதம் நீங்கள் பாஸாக ஃபெயிலான்னு தெரிஞ்சிடும். அதோட அந்த பேப்பரை நீங்கள் மறந்துடுவீங்க. என்ன மாதிரி இருந்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் நம்ம என்ன படித்தோம் காலேஜில்ங்கிறத மறந்துடுறோம். அது ஒரு finite game. ஆனால் வாழ்க்கையை நீங்கள் நடத்துறதுங்கிறது ஒரு infinite game. Day in and day out அதை நடத்திக்கிட்டே இருக்கணும். அது நீ உங்களுக்கு என்றைக்கு நீங்கள் பிறந்தீங்களோ அன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கும். என்றைக்கு கண்ணை மூட போகிறோமோ அன்றைக்கி தான் முடியும். அது வரைக்கும் கான்ஸ்டண்ட்டாக நீங்கள் ஆடிட்டே இருக்கணும்.
ஒரு சீரீஸ் ஆஃப் ஃபைனைட் கேம்ஸ் ஆடுவீங்க. அதில் நீங்கள் இன்வால்வ்டாக இருப்பீங்க. ஆனால் at the same time you will not be involved. இப்போ ஸ்கூலுக்கு போகிறதுங்கிறது ஒரு கேம், finite game. காலேஜுக்கு போகிறதுங்க ஒரு finite game. ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுங்கிறது ஒரு finite game. பட் உங்களை உங்களே இம்ப்ரூவ் பண்ணுறது, உங்களோட லைஃபோட கோல்ஸை நீங்கள் செட் பண்ணுறது, இதெல்லாம் இன்ஃபைனைட் கோல்ஸ். என் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணணும்னு நானும் ஒரு கோல் செட் பண்ணிக்கிறேன். ஆனால் அதுக்கு ஒரு டைம் லிமிட் செட் பண்ண முடியாது. அந்த டைம் வேணால் அஞ்சு கிலோ குறைக்கிறேன்னு ஒரு டைம் லிமிட் செட் பண்ணிக்கலாம். அஞ்சு கிலோவுக்கு குறைச்சப்புறம் திரும்பி என்னோடய லைஃப் ஸ்டைலில் நான் பழையபடி போயிட்டேன்னா அந்த அஞ்சு கிலோவுக்கு பதிலாக பத்து கிலோவாக கெயின் பண்ணுவேன். அப்போ அந்த கேம் நான் தோற்றுருவேன். என்னோடய ஐடியா என்னவாக இருக்கணும்னா, லைஃப் வந்து ஒரு இன்ஃபைனைட் கேம்னு எனக்கு தெரியும். ஸோ அதில் டெய்லி நான் பண்ணணும்னா ஒரு செ செட் ஆஃப் ரொட்டீன் டெவலப் பண்ணணும். And that has to become an habit. அதுக்கு என் பிகினிங்கும் கிடையாது, எண்டும் கிடையாது. அது பாட்டுக்கு லைஃப் லாங் அப்படி தான் நான் இருந்தாலும். அதுலேருந்து நான் மாறினேன்னா, ஒரு நாளைக்கு வெளில போனாலோ ரெண்டு நாளைக்கு வெளில மாறினாலோ எனக்கு அது ஒரு பனிஷ்மெண்ட் வராது. ஆனால் கண்டினியூஸாக ஒரு வருஷம் பண்ணாமல் இருந்தேன்னா டெஃபினட்டாக என்னோடய ஹெல்த்தில் நெகட்டிவ் இம்பேக்ட் தெரியும். ஸோ இந்த இன்ஃபினைட் கேம்ங்கிறது நம்மளுக்கு ஆடுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரிசல்ட் உடனே தெரியாது. அண்ட் ரிசல்ட் தெரியலன்னா இந்த ஹியூமன் மைண்டுங்கிறது வந்து does not keep it structured கிடையாது. பண்ணிகிட்டே இருக்கணும். ரிசல்ட் எதிர்பார்க்காம பண்ணிகிட்டே இருக்கணும்னா முடியாது. நம்ம வந்து பிரெயின் வந்து ஷார்ட் டேர்ம் திங்கிங்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது. நம்மளுக்கு உடனே உடனே கிராட்டிஃபிகேஷன் வரலைன்னா அந்த கேமை நம்ம விளையாட மாட்டோம். பட் அந்த short term gratification வருதுன்னு வைங்க, நம்ம தவறான விஷயங்களை கூட நம்ம திரும்பி திரும்பி பண்ணுவோம். ஸோ வாழ்க்கைங்கிறது ஒரு infinite game, ஹெல்த்துங்கிறது ஒரு infinite game. அதே மாதிரி பிஸ்னஸ் நீங்கள் பண்ணுறீங்கனாலும் அது உங்களோட ஒரு infinite game. இந்த வருஷம் நீங்கள் வந்து பத்து கோடி பண்ணணும்னு நினச்சிங்க, பன்னெண்டு கோடி பண்ணிட்டீங்க அப்படின்னா கேம் முடிஞ்சிடாது. கொஞ்ச நாளைக்கு இப்படி இப்படி முதுகை தட்டிட்டு அடுத்த நாளைக்கு கார்த்தாலே திரும்பி அதே பிஸ்னஸுக்கு திரும்பி போகணும், அதே பிஸ்னஸை பண்ண ஆரம்பிக்கணும். அதை பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அது ஒரு அன்எண்டிங். அன்லஸ் நீங்கள் பிஸ்னஸ் அபேண்டன் பண்ணி கம்பெனியை விற்கலைன்னா it becomes an unending process. அதே மாதிரி உங்களோட கேரியருங்கிறது அன்எண்டிங் கேம். அது அது பாட்டுக்கு லைஃப் லாங் போயிட்டே இருக்கும். அது ஒரு infinite game. அப்போது அந்த இன்ஃபைனைட் கேமில் நான் இம்ப்ரூவ் பண்ணாமல் என்ன பண்ணலான்னா பண்ணுறதையே பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ நான் ஒரு டிக்கெட் கலெக்டராக இருந்தேன்னா ஃபஸ்ட்டு டேலேருந்து கடைசி நாள் வரைக்கும் டிக்கெட் கலெக்ட் பண்ணி கிழிச்சுட்டே இருக்கலாம்.
அப்போது இதை நான் ஏன் டிக்கெட் கலெக்டர்னா, தோனியை வந்து ஒரு இன்டர்வியூவில் ஒருத்தன் கேட்டான், உனக்கு ப்ரெஷரே இருக்காதான்னு. உனக்கு ப்ரெஷரே இல்லையா, நீ கடைசி ஓவரில் பதினாறு பதினேழு ரன் அடிக்கிறியேன்னு. கரக்பூர் ஸ்டேஷனில் டிக்கெட் செக்கராக இருக்கிறது is more difficult than scoring twenty runs of the last ஓவர்மா. இந்த பெங்காலிஸ்லாம் ஒரு கூட்டமாக வந்தாங்கன்னா எல்லோரும் டிக்கெட் வாங்கியிருக்கானான்னு பார்க்கறதுங்கிறது ஒரு பெரிய ஸ்கில்லு. அதுக்கே நான் ப்ரெஷராக இல்லைன்னா இதுக்கே ப்ரெஷராக போகிறேங்கிறது. இந்த இன்ஃபைனைட் கேமில் என்ன ஆகும்னா, ஒரு பர்டிகுலர் கேமை விளையாடி நீங்கள் ஸ்கில் கற்றுக்கிட்டீங்கன்னா அந்த ஸ்கில்லை மென்டல் மாடல் யூஸ் பண்ணி இன்னொரு இடத்துக்கு போடலாம். அதை தான் தோனி சொன்னார். கரக்பூரில் ஆயிரம் பேர் ஒரே சமயத்தில் வந்தாலும் என்னால் டிக்கெட் கலெக்ட் பண்ண முடியும்னா என்னால் கடைசி ஓவரில் இருபது ரன் அடிக்கிறதும் பாசிபிள். நான் பயந்தேன்னா போலர் எவ்வளோ பயப்படுவான், தோனிக்கு போடணும், ஒரு ரெப்புடேஷன் இருக்குது, தோனி நம்மளை அடித்து துவம்சம் பண்ணிடுவாங்கிற பயத்தினால அவன் போடணும் அப்படிங்கிறது ஃபியர் இன்டியூஸ் பண்ணுறது. இந்த ஃபியர் இன்டியூஸ்மெண்ட்டு ஒரு மேட்ச்சில் நடக்காது, ஒரு சீரீஸ் ஆஃப் மேட்சஸில் நடக்கும். அதனால் இந்த ஃபியருங்கிறத நீங்கள் அந்த போலர்கிட்ட கொண்டு வர்றதுங்கிறது இன்ஃபைனைட் கேம்ஸ் போட்டுக்குள்ளேயே. ரீசெண்டாக திரும்பி நான் இப்போ கடைசியாக பேசுகிறச்ச இந்த கிரிக்கெட்டுக்கு போகிறதுக்கு கம்பலார் ஷஹீன் அஃப்ரீதிங்கிறவன் left arm fast bowler, one of the best in business today. அவன் முதல்ல வந்து ஓவரில் ஓவரில் ரோஹித்தோ முன்ன எந்த பேட்ஸ்மேனுக்கு போட்டாலும் ஒரு இன்ஸ்விங்கர் போட்டானா எல்பிடபிள்யூ கேண்டிடேட் நம்ம ஆளுங்க எப்போதுமே ஆவாங்க. அதுக்கு கவுண்டர் பண்ணுறதுக்கு இந்தியன் பேட்ஸ்மேன் சின்ன பையன் போய் அபிஷேக் சர்மாங்கிறவன் எடுத்தோடனே அவன் யாக்கர் தான் ட்ரை பண்ணுவான். பிச்சானா தானே ஸ்விங்கு டிப்பு கிப்பெல்லாம். பிச்சாகாமல் இறங்கி ஃபஸ்ட் பாலே ஒரு ஃபோர் அடிச்சிட்டோன்னா அவன் அதுக்கப்புறம் டென்ஷனில் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு மேட்ச்சில் இறங்கி ஃபஸ்ட் பால்லேயே ஃபோர் அடிச்சிட்டான். சீரி ஃபஸ்ட்டு மேட்ச்சில் அடி உத வாங்கினதுனால அடுத்த மேட்ச்சில் though it is not his nature to bowl short, Abhishek சர்மாக்கு ஷார்ட்டாக குத்தினான். ஆனால் ஃபைன் லெக்கை மேலே வச்சு குத்தினதுனால டபால் நூறு சிக்ஸ் அடித்தான். இது என்ன ஆயிடுச்சு, போன மேட்ச்சில் நடந்த அடி இந்த மேட்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. இப்போ இனிமேல் ரிப்பீட்டடாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அபிஷேக் சர்மாவை பார்த்தாலே ஷஹீன் அஃப்ரீதிக்கு ஒரு பயம் வரும். இதுதான் ஃபைனைட்டுக்கும் இன்ஃபைனைட்டுக்கும் வித்தியாசம். அதனால் வாழ்க்கைங்கிறது ஒரு infinite game. இதில் எதை எதை எந்த பாடத்தை எப்போ கற்றுக்கலாம்னு நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க.
இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.